Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்போம். சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்போம். சதுப்பு நிலத்தை பாதுகாப்போம். சதுப்பு நிலத்தை பாதுகாப்போம்.
pallikaranai சதுப்பு நிலத்தை வனத்துறையிடம் ஒப்படைக்க குடியிருப்போர் நலச்சங்கம் வலியுறுத்தல். ராம்சார் பாரம்பரிய சதுப்பு நிலத்தை மீட்டெடுத்து பாதுகாக்கும் முயற்சியில் குடியிருப்போர் நலச் சங்கங்களின் மாநில அமைப்பான ஏஓஆர்டபிள்யூஏ மாநில குடியிருப்போர் நலச் சங்கங்களின் கூட்டமைப்பு நீலாங்கரையில் உள்ள பூங்காவில் ஞாயிற்றுக்கிழமை கூடி பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவினை பின்பற்றி சென்னை மாநகராட்சி pallikaranai சதுப்பு நிலத்தை வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். பொதுமக்கள் மற்றும் குடியிருப்போர் நலச் சங்கங்களின் எதிர்ப்பையும் மீறி pallikaranai சதுப்பு நிலத்தில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கக்கூடாது, அதை தடுக்க ஒரு செயல் திட்டத்தை விவாதித்தது. கடந்த மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் உள்ளாட்சி அமைப்பு சமர்ப்பித்த அறிக்கையின்படி நூற்று எழுபத்து மூன்று புள்ளி ஐந்து ஆறு ஹெக்டேர் சதுப்பு நிலத்தை வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயம் உத்தரவினை பிறப்பித்தது. இதற்கு மறுப்பு தெரிவித்த சென்னை மாநகராட்சி பசுமை தீர்ப்பாயத்தில் தங்களது அறிக்கையில் மொத்தமுள்ள ஆயிரத்து இருநூற்று ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது ஹெக்டேரில் சதுப்பு நிலத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை பராமரிப்பதாக கூறியது. மேலும் இந்த சதுப்பு நிலத்தில் திடக்கழிவு மேலாண்மை உள்கட்டமைப்பு அமைக்க திட்டமிட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த சதுப்பு நிலத்தில் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பதற்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி. இந்த சுற்றுச்சுங் இந்த சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பது குறித்து பொதுமக்கள் மற்றும் குடியிருப்போர் நலச் சங்கங்களின் கருத்து கேட்பு கூட்டமானது கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. இந்த கருத்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்கள் மற்றும் குடியிருப்போர் நலச் சங்கங்கள் இந்த சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பதற்கு மாபெரும் எதிர்ப்பு மற்றும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மாநில குடியிருப்போர் நலச்சங்கத்தின் கூட்டமைப்பின் சிறப்பு கூட்டத்தில் மாநில குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் திரு நீலக்கண்ணன், மாநில பொதுச் செயலாளர் திரு நாகார்ஜுன், ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளில் உள்ள அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் மற்றும் பத்திரிகை ஆசிரியர் முனைவர் லயன் கோவிந்தராஜன் மற்றும் நூறு மேற்பட்ட குடியிருப்போர் நலச்சங்கங்களின் நிர்வாகிகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த எழுநூறு ஏக்கரா இது குறையிறதுக்கு நாம நம்ம கண் முன்னாடி இதை நடந்துட்டு இருக்குது, அழிஞ்சிட்டு இருக்குது, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் நாம் இப்போ விழிப்புணர்வு பெற்று இதற்கான ஒரு இயக்கத்தை நாம் கட்டி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கடந்த முறை நடந்த கூட்டத்தில் ஈகோ பார்க் வேண்டாம், Marsh land.
ரொம்ப டெவலப் பண்ணிட்டு எல்லாரும் சென்னை முழுக்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது. இந்த போராட்டம் தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்தோம். செல்விராஜன் அதில் இருக்காங்க, பாபு இருக்காருங்க, பிரான்சிஸ், அவங்களுக்கெல்லாம் எல்லாரும் தெரியும். தொண்ணூற்றி ரெண்டில் இந்த போராட்டத்தை ஆரம்பித்து நடத்தி நாங்கள் கோர்ட்லேயும் ஃபைல் பண்ணினோம். இந்த மாதிரி இங்கே குப்பை கொட்டக்கூடாது, மார்ஷ்லேண்டை காப்பாற்றணும். ஏன்னா இது வந்து அவங்க சொல்கிற மாதிரி சென்னை மாநகரத்தினுடைய ஒரு முக்கியமான பகுதி. அப்போதுலேருந்து நம்ம போராட்டம் நடத்தியிருக்கிறோம், கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம், பல பேர்கிட்ட பேசியிருக்கிறோம். பல.
இது வரலாறு சொல்லுது. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குது, நன்றி மறந்து சிரிக்குது, ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் ஆடுது. மண்ணை போல தண்ணியும் எல்லை கோட்டை வளர்க்குறோம், வறுமை கோட்டை வைக்கிறோம், பு- புவியில அடிமையாக நினைக்கிறோம். இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழுண்டா, புழு எங்கே வாழுண்டா, மனுஷன்.
மரியாதைக்குரிய நண்பர் திரு ரோஹித் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டமைப்பிலே இணைய பெற்று சிறந்த சேவையாற்றி வருகின்ற இந்த கூட்டமைப்பினுடைய ஆணிவேராக திகழ்கின்ற எங்களுடைய செயலாளர் திரு சுரேஷ் அவர்களுக்கும், திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கும், திரு மீராகுமார் அவர்களுக்கும், திரு பாபு அவர்களுக்கும், திரு ரமேஷ் அவர்களுக்கும்.
நல்ல உள்ளங்களுக்கு Environment Awareness and Protection Association சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த மாதிரி ஒரு இடம் கொடுக்கணும், அப்புறம் இந்த கருத்தை கேட்கணும், அப்புறம் கருத்தை பரிசீலிக்கணும். இது மூணு கட்டம் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அமைதியான ஒரு சூழலில் இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கிற அந்த மா மனித உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றியை கூறிக்கொள்கிறேன். அப்புறம் ரெண்டாவது, நாங்கள் வந்து இந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு சம்பந்தமாக ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தில் எங்களுடைய கருத்துக்களை விலாவாரியாக.
Allavai Thadupom இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.